வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு ஞானக்களஞ்சிய பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். இயற்கை என்ற பேராட்டக்காரனுக்கு எல்லா உயிர்களும் எடுத்தாடும் காய்கள். பீத்தெறிவான், அருள்வான், கோர்த்து வைப்பான், சேர்த்து வைப்பான். பீத்தெறியும் இவனை பிழை என்று கூற யார் பேருலகில் என்று குரு அவர்கள் குறிப்பிடுகிறார். இறைவன் அவன் செய்யும் செயலை இது குற்றம்தான் என்று கூறுவதற்கு இந்த பேருலகத்தில் யாரும் பிறக்கவில்லை. பீத்தெறிவான், பேராட்டக்காரன், அம்பலத்து ஆடுவான் என்று நாம் கேட்டிருக்கிறோம். குரு அவர்கள் சொல்லும்போதுதான் அவனுடைய அந்த அம்பலத்து ஆட்டம் எது என்பது நமக்கு புரிகிறது. குரு இரு மனைவியும் திண்ணை குடித்தனத்தில் அமர்ந்து மிகவும் வறுமையில் இருக்கிறார். கீத்து கொட்டகையில் வேகமாக கீத்தை தூக்கி கொண்டு அந்த மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது குரு அவர்களுக்கு தோன்றிய இந்த பாடல், இறைநிலை என்னும் பேராட்டக்காரனுக்கு உயிர் ஜீவன்கள் அத்தனையுமே எடுத்தாடும் பகடைக்காய்கள். சேர்த்து வைப்பான், கோர்த்து வைப்பான், பீத்தெறிவான். பிழையென்று கூறுவதற்கு பேருலகில் யாரும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஆக இறை செயலை இதுதான் என்று நாம் நிர்ணயிக்க முடியாது. அந்த இயற்கையோடு இறைவனோடு நாம் ஒன்றிச் சென்று நம் வாழ்வை நடத்த வேண்டுமே தவிர முரணாக நாம் மாற்றி யோசிக்க முடியாது என்பதை இறையோடு இணைந்த செயல்கள்தான் நமக்கு இன்பத்தை அளிப்பதாக இறைவன் மலர்த்துகிறான். மாறான அத்தனையும் துன்பத்தை அளிப்பதாக இருக்கிறது என்பதை கூறும் இந்த சிந்தனையை நாம் அனைவரும் சிந்திக்கலாம்.
இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.